பதினேழு பதினெட்டா வர காற்றழுத்த பகுதி, இப்போ உருவாயிருக்க காற்றழுத்த பகுதி வந்து மழை கொடுக்குமே தவிர இரண்டு நாட்கள் அது புயலாக மாறி மாறதுக்கான வாய்ப்பு மிக குறைவாக பார்க்குறோம்.
ம்.
அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர்ல வர்றது தான் அது புயலாக மாறுமா வாய்ப்பு, கொஞ்சம் புயலாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கு சார் இந்த ஐந்து நாட்கள்ல?
பொதுவாக வந்து டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். பர்டிகுலராக நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு வரைக்குமே நமக்கு வந்து ஒரு ஹாட்ஸ்பாட்டாக பார்க்கலாம். இன்று பார்த்தீங்கன்னா டெல்டாக்கு இருக்கும், இன்றும் நாளையும் டெல்டாக்கு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அப்படியே மேகமூட்டம், அங்கங்கே ஒரு மழை அப்பப்போ வருது. தென் சென்னை பகுதியில் கொஞ்சம் இன்னைக்கு நைட்டே கூட மழை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு வந்து நமக்கு வந்து மற்ற சென்னை பகுதி, அதாவது செவன்டீன்த் அண்ட் எயிட்டீன்த் வந்து நம்ம சென்னை போன்ற மாவட்டங்கள், சிக்ஸ்டீன்த் அண்ட் செவன்டீன்த் வந்து சென்னை டெல்டா டு பாண்டிச்சேரி இடங்கள் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு நாள் ஃபர்ஸ்ட் ஸ்பெல் ஆக்டிவ் ஸ்பெல்ஸை நம்ம பார்க்குறோம்.
ஓகே சார். புதுச்சேரிக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்களே சார், அதான் சென்னைக்கும் அதே மாதிரி எதுவும் பாதிப்பு இருக்கா?
ம் ஆரஞ்சு அலர்ட்னா என்னங்க, நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து நூற்றி பதினஞ்சுலேருந்து இரநூறு மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அது கவர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி ஒரு மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆங்காங்கே இது புதுச்சேரிக்கு மேலே விழுப்புரம் அந்த மரக்காணம் பகுதி, தென் சென்னை பகுதியில் சிலப்போ அங்கேயும் வந்து கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இதை வந்து நம்ம ஐசோலேட் பண்ணிலாம் பார்க்க முடியாது. கடலோர மாவட்டங்கள் டெல்டால இருந்து சென்னை வரைக்குமே நம்ம பார்க்குறோம். இன்று டெல்டா, இன்றும் நாளையும் டெல்டா, பதினேழு பதினெட்டு வந்து நம்ம சென்னையை பார்க்குறோம்.
இந்த மோந்தா புயல் வந்து பெருசா சென்னையை வந்து அஃபெக்ட் பண்ணல.
ம்
லாஸ்ட் லாஸ்ட் இயர்ல வந்து பேக் டு பேக் ரெண்டு புயல்லாம் இருந்துச்சு. இந்த தடவை வந்து ஒரு புயல் கூட வரலையே சார், ஏன்?
ம் இப்போ புயல்கள் வந்தது தான். புயல்கள் எல்லாமே வந்து சென்னைக்கோ இல்லை தமிழகத்துக்கே வரணும்னு அவசியம் கிடையாதுல்ல. மோந்தா புயல நமக்கு கனமழை சென்னைக்கு மட்டும்தான் கிடைச்சது. வேற எந்த மாவட்டத்துக்குமே நமக்கு வந்து சென்னை திருவள்ளூருக்கு மட்டும்தான் கனமழை கிடைச்சது. அதுவும் மித மிதமாக, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து பெய்ந்து அந்த மாதிரி ஒரு மிதமான மழையினால நமக்கு அந்த கனமழை கிடைச்சது சொல்றோம். ஒரே அடியா ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல எனக்கு கொட்டி தீர்க்கவில்லை. ஸோ மோந்தா புயலானது நமக்கு வந்து ஆந்திராக்கு போனதை பார்த்தோம். இந்த புயல்கள் வந்து எங்க போகுதுன்னு முக்கியம் கிடையாது, அதோட பாதை இருக்குது, எந்த இடத்துல உருவாகுது. தென்மேற்கு வங்க கடல்ல உருவாச்சுன்னா கடலோர மாவட்டங்களுக்கு மழை வரும். அது கரையை ஒட்டி, அதாவது நம்ம தமிழகத்து கரை கரையை ஒட்டி நகர்ந்து இது வந்து ஆந்திராவை கரையை கிடக்குதுன்னா கூட நமக்கு தொடர்ந்து மழை பெய்யும். ஸோ இது எவ்வளவு நாள் நம்ம கரை பகுதி பக்கத்துல இருக்க போகிறது, மே வேகத்தை எந்த வேகத்தில் செல்கிறது, இதெல்லாம் கூட முக்கியம். மழைக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது ஒன்றும் காற்றோட பயங்கரமா காற்று அதிகமா வீசி இருநூறு கிலோமீட்டர்ல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல அப்படி காற்று அதிகம் வீசி அப்படி கிடையாது. இது எல்லாமே புயலாக இருக்கட்டும், டிப்ரெஷனாக இருக்கட்டும், என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், பேர் எப்படி வேணா கூப்பிட்டுக்கோங்க. காற்று முக்கிய பெரிய டேமேஜ் பண்ணாது, மழை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்த வர புயல்களும் புயலும் இப்போ இந்த பதினேழு பதினெட்டா வர வர காற்றழுத்த பகுதி, இப்போ உருவாயிருக்க காற்றழுத்த பகுதி வந்து மழை கொடுக்குமே தவிர இரண்டு நாட்கள் அது புயலாக மாறி மாறதுக்கான வாய்ப்பு மிக குறைவாக பார்க்குறோம்.
ம்.
ஸோ அடுத்து வரதை தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர்ல வர்றது தான் அது புயலாக மாறுமா, வாய்ப்பு கொஞ்சம் புயலாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அது புயலாக மாறுமா இல்லாட்டி டிப்ரெஷனாக வருமா, வந் மா மாறினால் எங்கே செல்கிறது, எந்த பக்கத்தில் கரையை கடக்க போகிறது, ஸோ கரையை கடக்கும் பாதை போகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த பாதையில் போக போகுது, ஸோ அது பேரலாக நம்ம கடற்கரையை ஒட்டி நகர்ந்தால் கடற்கரை முழுக்கும், அதாவது நம்ம கடலோ கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே கனமழை பெய்யும்.
ம்.
ரொம்ப அருகில் வந்தால் உள் மாவட்டங்களுக்குமே மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதை பொறுத்து இருந்து நம்ம பார்ப்போம். முதல்ல பதினேழு பதினெட்டு இந்த காற்றழுத்த பகுதியை பார்ப்போம். ஸோ அது இன்றும் நாளையும் வந்து டெல்டா பகுதி, நாளை வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு நாளையும் மறுநாளும் பதினெட்டாம் தேதி நமக்கு மழை இருக்கிறத பார்ப்போம்.
சார் அப்புறம் கடைசியாக சார், லாஸ்ட் இயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் வந்து கண்டினியூஸாக ஹெவி ரெயின்ஃபால் இருந்துச்சு. இந்த தடவை நவம்பர் மந்த் ஃபுல் இப்போ மிட் வந்துருச்சு, இப்போ வரைக்கும் மழை அந்த அளவுக்கு இல்லை.
ம் ம்
இந்த நவம்பர் எண்ட் டிசம்பர் ஃபுல்லாக ரெயின் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ம் லாஸ்ட் இயர் நமக்கு சராசரியாக நவம்பருக்கு வந்து நூற்றி எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர், நூற்றி எண்பத்தி ரெண்டு, பதினெட்டு சென்டிமீட்டர் ப பதினெட்டு சென்டிமீட்டர் நமக்கு மழை பெய்யணும்.
ம்.
கடந்த ஆண்டு பதினாலு சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு. கடந்த வருடமே நமக்கு ஒரு நாலு சென்டிமீட்டர் வந்து சராசரியோட குறைவாக தான் மழை பெஞ்சிருக்கு. இந்த ஆண்டு இப்போ வரைக்கும் குறைவான மழை பெஞ்சிருக்குது.
Okay sir. Chennai
பட் வருகின்ற நாட்கள்ல நமக்கு வந்து படிப்படியாக மழை அதிகரிக்க எதிர்பார்க்கிறோம். ஸோ சராசரியை தொடுமான்றது எனக்கு தெரியல. பட் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் தமிழகத்துக்கு வருமான்னு தெரியல. இன்று வரைக்கும் இரு இரண்டு சென்டிமீட்டருக்கு தான் கிடைச்சிருக்குது.
ம்.
பார்ப்போம் எவ்வளவு தூரம் கிட்ட வருதுன்னு பார்ப்போம்.
Thank you sir.
Okay, thank you.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.